வணக்கம் Kadal Kadhalan. இன்றைக்கி வலையில் கல்லு கடிச்ச மீன் வந்தது. திடீர் ஒரு 1.5லேருந்து 2 கிலோ வரைக்கும் இருக்கும் மீன். 2 கிலோ இருக்குமாப்பா? இருக்காதா? 1.5 கிலோ இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோ.
இந்த மீனுடைய பேர் வந்து கல்லு கட்சை. ஏன் கல்லு கட்சைன்னு பேர் வந்து நான் அப்பாட்ட கேட்டால், கடலில் பாறைகள்லாம் இருக்குது, பாறைகள்கிட்ட மேயக்கூடிய மீன், அதனால் இது கல்லு கட்சை பேர் இருக்குன்னு அப்பா சொல்கிறாரு. மாமா என்ன சொல்கிறாருன்னு மாமா கிட்ட போய்
கேளு கேளு, அவருடைய கருத்தையும் கேளு.
மாமா கொஞ்சம் திரும்பி சொல்லுங்க மாமா.
திரும்ப எப்படியா?
கல்லு கட்சி என்பது கருப்பு வழியில் மேயிற மீன் தான். பாறை பாறை பகுதிகளில், அதேமாரி முள்ளத்தோலிகளில்,
கரப்பு மாமாவாதி தான் சொல்கிறாரு.
அதே நெருக்கமான இடத்துல தான்.
கடலில் பாறைகள்லாம் இருக்குது, அந்த பாறைகள் கிட்ட இருக்கக்கூடிய மீன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.